ஒவ்வொரு வருஷமும் நம்மத்தில் இருக்கிற பிரபலமான போதகர்கள் வந்து என்ன மாதிரி வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க? ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தம், ஒவ்வொரு வாரமும் வாக்குத்தத்தம், ஒவ்வொரு வருஷம் பிறகு வாக்குத்தத்தம். சரி, வருஷத்துக்கு தான் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் மாதம் மாதம் கொடுக்குறீங்க? இன்றைக்கி பிரபலமான ஊழியக்காரர்கள் சொல்லி கொடுக்குறாங்க, அவர்களை வந்து வித்தியாசமாக விமர்சித்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய ஊழியங்களோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் எங்களுடைய ஊழியங்களை தாங்குகிறவர்களுக்கும் எங்களுடைய ஊழியங்களை பயன்படுத்துகிறோம்னு சொல்லி அவங்க ஒரு தனியாக ஒரு ஃபேமிலியை உருவாக்கி நாங்கள் தனி செட்டு ஒரு கல்ட்டு அப்படிங்கிற மாதிரி காமிச்சு எதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுக்குறார். 10 வருடமாக ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனத்தை நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்து 10 வருஷமாக என்ன வாக்குத்தத்தம் கொடுத்துருக்குறாங்க? இப்போ யதார்த்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கிறிஸ்தவங்கிறது யதார்த்தம் தானே, ஒரு சத்தியம் தானே, ஒரு உண்மை தானே. அப்போ வருஷா வருஷம் நீங்கள் கொடுக்குற வாக்குத்தத்தங்கள்லாம் அப்படியே மஸ்கோ தழுவ மாதிரி கொடுக்குறீங்க. ஓட்டிட்டு கொண்டு மாதா மாதம் வாக்குத்தத்தம். அப்போ இப்படிப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது கோமாளித்தனமாக இருக்கும். உங்களுக்கும் கிளி ஜோசின்னு சொல்கிறவங்களுக்கும் உங்கள் வார்த்தைகளை கேட்டவங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தது இல்லையா? இன்னும் ஒரு கோஷ்டி பார்த்தீங்கன்னா மரணமே வராட்சி இருக்கிறது. நிறைய நிறைய கோஷ்டெல்லாம் நடக்குது. எனவே இன்றைக்கு வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் என்று சொல்லுகிறவர்கள் உண்மையிலே ஒரு கோமாளித்தனமான செயல்பாட்டை தான் செய்து கொண்டிருக்கிறார். இதை நம்புகிறவர்களும் கோமாளிகளாகத்தான் இருக்கிறார்கள், சிந்திக்கிறதே கிடையாது. நாம் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோமே, நம்முடைய தேவன் நமக்கு ஏன் ஒரு வாக்குத்தத்தம் தராம இந்த போதகர்கிட்ட கொண்டு கொடுக்குறாரு?
தேவ ஊழியர்கள் என்பவர்கள் வாக்குத்தத்தமான வார்த்தைகளை பேசணும். உபாகமம் 28 வாசிக்கும் பொழுது வாழ்வது தொடர்பான வாழ்க்கை முறை தொடர்பான தேவனுக்கு முன்பாக எப்படி செயல்பட வேண்டும் என்பது தொடர்பான வாழ்க்கை முறை போதனைகள் கொடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் ஆசீர்வாத வாக்குறுதிகள். ஆனால் இன்றைக்கு போதகர்களை பாருங்கள், வருஷம் பிறக்கிறவள்ளையும் மாதம் பிறக்கிறவள்ளையும் இந்த வருஷத்துக்குன்னு கடவுள் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு, இந்த மாதத்துக்குன்னு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேதாகமத்து ஊழியர்களெல்லாம் தீர்க்கதரிசிகள் எல்லாருமே தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பது தொடர்பான வார்த்தைகளை பேசி, தேவ திட்டத்தை நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பது தொடர்பான வார்த்தைகளை பேசி, தேவனுடைய நோக்கம் சார்ந்து வாழ்வது தொடர்பான வார்த்தைகளை பேசி, அதனுடைய விளைவாக தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை பேசினாங்க. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், வருஷம் பிறக்கிறவள்ள இந்த வருடத்திற்கான ஒரு வாக்குத்தத்தம் ஏன் முன்னால் இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணி, பின்னால் இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணி, இடையிலேருந்து கொஞ்சம் தனியாக எடுத்து அந்த வார்த்தை வந்து ஆசீர்வாதமாக துணிக்கிறது மாதிரி கொண்டு வந்து அப்படி கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி அப்படி இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறார். ஆனால் இது ஒரு கோமாளித்தனமாக இன்றைக்கு மாறிக்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தம், ஒவ்வொரு வாரமும் வாக்குத்தத்தம், ஒவ்வொரு வருஷம் பிறகு வாக்குத்தத்தம். சரி, வருஷத்துக்கு தான் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் மாதம் மாதம் கொடுக்குறீங்க?
அடிஷ்னலாக என்ன அது இன்ஸ்டால்மெண்ட்டு கொடுத்துட்டீங்களா வருஷத்துக்கு துவக்கத்திலேயே? ஏன் அந்த வாக்குத்தத்தம் ஒரு வருஷத்துக்கு கூட வந்து வேலிடிட்டி கிடையாதா? அப்புறம் மாதம் மாதம் கொடுக்குறீங்களே. இன்றைக்கி பிரபலமான ஊழியக்காரர்கள் சொல்லி கொடுக்குறாங்க, அவர்களை வந்து வித்தியாசமாக விமர்சித்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய ஊழியங்களோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் எங்களுடைய ஊழியங்களை தாங்குகிறவர்களுக்கும் எங்களுடைய ஊழியங்களை பயன்படுத்துகிறவங்கன்னு சொல்லி அவங்க ஒரு தனியாக ஒரு ஃபேமிலியை உருவாக்கி அப்படியே செக்லூடராக, அதாவது நாங்கள் ஒரு தனி ஐலண்ட், நாங்கள் ஒரு தனி செட்டு, ஒரு கல்ட்டு அப்படிங்கிற காமிச்சு எதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுக்குறார். சரி, இருக்கட்டும். ஒரு விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் நம்மத்தில் இருக்கிற பிரபலமான போதகர்கள் வந்து என்ன மாதிரி வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க? ஒவ்வொரு வருஷமும் ஐஸ்வர்ய சம்பந்தமான வாக்குத்தத்தம், செல்வ சம்பந்தமான வாக்குத்தத்தம், பிரச்சனைகள் இல்லை, துன்பங்கள் இல்லை, அழுகை இல்லை, கண்ணீர் இல்லை, துக்கங்கள் இல்லை, குறைவு இல்லை, எல்லா நிறைவு, எல்லா சந்தோஷம், ஆசீர்வாத மழை பொழியும். ஆமாம், இப்போ இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனத்திலிருந்து கொடுத்துருக்குறான். ஆசீர்வாத மழை என்ன செய்யும்? பொழியும். எல்லா வருஷமும் அப்படி தான் கொடுக்குறாங்க. இப்போ கொஞ்சம் கவனித்து பாருங்கள், இவர்களுடைய ஊழியங்களை பயன்படுத்துகிறவர்கள், இவருடைய ஊழியங்களை தாங்குகிறவர்கள், இவருடைய ஊழியங்களை தொடர்பு உள்ளவர்கள் இந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த வாக்குத்தத்தம் பெறுகிறாங்க. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரு 10 வருஷமாக இவங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கிடைச்சிருக்கு? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் இவர்களுக்கு கிடைக்க, அதாவது ஆசீர்வாதம் கொட்டுங்கிற வாக்குத்தத்தம் கிடைச்சிருக்கு. இனி நீ அழுது கொண்டுராய், உன் துக்கம் சந்தோஷம் மாறும், நீ இழந்தவைகளெல்லாம் திரும்ப பெறுவாய், இரட்டத்தனையான ஆசீர்வாதம் வரும், ஆசீர்வாதம் மழை பொழியும். இப்படி தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்போ இப்படி கொடுக்கப்பட்டு இவர்களுடைய வட்டத்துக்குள் இருக்கிறவர்கள் இந்த வாக்குத்தத்தங்களை பெற்று அதை விசுவாசித்து வாழ்கிறார்கள். அப்போ இவர்கள் மத்தியில் என்ன நடந்திருக்காது? இவர்களுக்கு துக்கம் கிடையாது, இவர்களுக்கு அழுகை கிடையாது, இவர்களுக்கு கண்ணீர் கிடையாது, இவர்களுக்கு குறைவு கிடையாது, இவர்களுக்கு கடன் கிடையாது, இவர்களுக்கு வியாதி கிடையாது, இவர்களுக்கு சஞ்சலம் கிடையாது, இவர்களுக்கு தோல்வி கிடையாது, இவர்களுக்கு ஏமாற்றம் கிடையாது. அப்படித்தானே? 10 வருடமாக ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனத்தை நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துங்க. 10 வருஷமாக என்ன வாக்குத்தத்தம் கொடுத்துருக்குறாங்க? ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் பூரணம், இந்த வருஷம் நிறைவு, இந்த வருஷம் அப்படி நிரம்பி வழிகிறது, இந்த வருஷம் ரெட்டத்தனை, இப்படி தானே சொல்லி கொடுக்குறீங்க. அப்போ அங்கே என்ன இல்லை, இனி நீ அழமாட்ட, நீ துக்கப்பட மாட்ட, உனக்கு நீ நிந்த கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த 10 வருஷம் இந்த மக்கள் எப்படி வாழ்ந்துருக்கணும்? ஹாஸ்பிட்டல் எதுக்கும் போயிருக்கக்கூடாது. ஏன் இந்த வாக்குத்தத்தம் அப்படி தானே வந்தது? இந்த கடன் இருக்கவே இல்லை, இருக்காது, வியாதி வரவே வராது, இவங்களுடைய இந்த வட்டத்தில் எங்கேயுமே சாவு கிடையாது.
எங்கேயுமே வந்து கஷ்டம் கிடையாது, எங்கேயுமே வந்து யாராலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இவர்கள் சென்ற பிரயாணத்தில் எந்த வாகனமும் ஆக்சிடென்ட் ஆகலை, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படித்தானே? 10 வருஷமாக நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் அத்தனையும் பரிபூர்ணமான ஆசீர்வாதம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்படித்தான் இருந்ததா? உங்களுடைய வாக்குத்தத்தங்களை கேட்டவங்களுக்கு வாழ்க்கையில் அழுக வந்ததா வரலையா? துக்கம் வந்ததா வரலையா? இழப்பு வந்ததா வரலையா? வியாதி வந்ததா வரலையா? விபத்துகள் வந்ததா இல்லையா? பிற மனிதர்களாலே தொந்தரவு வந்ததா இல்லையா? நீங்கள் வரவில்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் என்ன கொடுத்தீங்க வாக்குத்தத்தம்? இந்த வருஷம் உனக்கு இந்த மாதிரி ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம் இந்த மாதிரி தானே கொடுத்தீங்க. அப்போது நீ உங்கள் இந்த இவ்வளோ வாக்குத்தத்தம் பெற்றவங்க மத்தியில் யாருக்கும் மரணமே கிடையாது. எந்த குடும்பத்திலையும் மரணம் இல்லை. ஏன்? மரணம் வந்தால் துக்கம் வந்துடும்ல, மரணம் வந்தால் அழுக வந்துடும், அப்புறம் ஹாஸ்பிட்டல் போக வந்து ஆசீர்வாதம் குறைபடும். இப்படித்தான் இருந்ததா? அப்போ என்ன யதார்த்தம்? வேதாகமத்தில் இனி அழுது கொண்டிரா என்று ஒரு வாக்குத்தத்தம் வருதுன்னா என்ன அர்த்தம்னா, இனி வாழ்நாளுக்கு உனக்கு அழுகை கிடையாதுங்கிறது இல்லை. உன்னுடைய தவறுகள்னால உன்னுடைய குறைவுகளினால உனக்கு அழுகை வந்துச்சு. இப்போ நீ மனம் திரும்பி வந்தேன்னு சொன்னால் இந்த பிரச்சனால உனக்கு இனி அழுகை கிடையாது. அதுக்காக நீ வாழ்க்கையில் அழுகை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ உன்னை எது அழ வச்சதோ அதனால் நீ இனி அழமாட்ட. இப்போ அழத்தக்கதாக உன் சூழலை உருவாக்கின பற்றி அது வராது, அதான் ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் இனி வாழ்க்கையில் உனக்கு அழுகை இல்லை. இப்போ நம்ம ஆளுகள் எப்படி கொடுக்குறாங்க? இனி நீ அழுது கொண்டிராய். அப்போ அந்த வருஷத்தில் அழுகிறதுக்கு வாய்ப்பே வரலையா? அந்த வருஷத்தில் துக்கமே இல்லையா? வியாதியே இல்லை, உன் வியாதியெல்லாம் நீக்கி போடான்னு சொல்கிறீங்களே, இந்த 10 வருஷத்துக்குள்ளே யாருக்குமே வியாதியே வரலையா? அப்போ யதார்த்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கிறிஸ்தவங்கிறது யதார்த்தம் தானே, ஒரு சத்தியம் தானே, ஒரு உண்மை தானே. அப்போ வருஷ வருஷம் நீங்கள் கொடுக்குற வாக்குத்தத்தெல்லாம் அப்படியே மஸ்கோத் அல்வா மாதிரி கொடுக்குறீங்க. அப்படியே முதலூர் அல்வா, இருட்டுக்கடை அல்வா, அப்படியே வாயில் போட்டால் சாந்தி அல்வா கரையிற மாதிரி கரையுது. ஆனால் இதுதான் நிஜமா? ஏன் நிஜம் இல்லாதவைகளை ஒவ்வொரு வருஷம் பேசுகிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் வருகிற யதார்த்தங்களை பேசுகிறீங்களா? போட்டிட்டு கொண்டு மாதா மாதம் வாக்குத்தத்தம். அப்போ இப்படிப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது ஒரு கோமாளித்தனமாக இருக்கும். உங்களுக்கும் கிளி ஜோசின்னு சொல்கிறவங்களுக்கும், கிளி ஜோசிக்காரன் எதுக்கு கிளி ஜோசின்னு சொல்கிறான் தெரியுமா? கொஞ்சம் பாசிட்டிவாக நல்லதை சொல்லிட்டு போனால் காசு கிடைக்கும். குறி சொல்கிறோம் எதுக்கு சொல்கிறான்? வரவங்களை பிரியப்படுத்துறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ கம்ப்யூட்டரை வச்சே குறி சொல்கிறான் இல்லையா? அப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஆண்டு இந்த வாக்குத்தை தான் கொடுத்தான்னு சொல்கிறீங்களே, அப்படின்னு சொன்னால் உங்கள் வார்த்தைகளை கேட்டவங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தது இல்லையா? இல்லை உங்களுக்கே வந்தது இல்லையா? நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனது கிடையாது. வாக்குத்தத்தம் கொடுக்குற போதகர்களாகி நீங்களோ உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா? இன்னும் ஒரு கோஷ்டி பார்த்தீங்கன்னா மரணமே வரான்னு சொல்லிட்டு இருக்குது. நிறைய நிறைய கோஷ்டெல்லாம் நடக்குது.
ஊரில் கேட்பாங்க, மெண்டலான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்படியே எனக்கு நிறைய போதல் இருக்கிறாங்க, மெண்டலா அப்படின்ட்டு. எதற்கு சொல்லுகேன்னா ஒரு யதார்த்தம் வேணும். ஆசீர்வாதம்னா என்ன? ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். தாவீது சொல்ற, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்பிற்கு பயப்படேன். அப்போ எந்த ஒரு சூழலுக்கு நடுவிலும் கர்த்தர் என்னோடு என்னை நடத்துவார், என்னை தாங்குவார், என்னை உற்சாகப்படுத்துவார், என்னை காத்துக்கொள்வார். நான் விழுந்தா எழுந்து நடக்க வைப்பார், நான் சோர்ந்து போனால் என்னை உற்சாகப்பட. இப்படி தான் வாழ்க்கை. இனி அழுது கொண்டே இருக்க மாட்டா, உனக்கு துக்கம் கிடையாது, உனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம், நீ செய்கிறதெல்லாம் வாய்க்கும், உனக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதம். அப்போ அழுகை இல்லை, துக்கம் இல்லை, துன்பம் இல்லை, இதுதான் வாழ்க்கையா? ஒவ்வொரு ஸ்தாபனமும் கொடுத்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற மக்கள் கூட்டத்துக்கு மட்டுமே போங்க, விசாரிங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தீங்களே. ஏன்னா இவங்க தலையை விட்டுட்டு வாழை கொடுக்குறாங்க. வேதம் என்ன சொல்கிறது? வாக்குத்தத்தமான வார்த்தைகள் வாழ்க்கை முறை சார்ந்து போதித்து அதனுடைய விளைவாக ஆசீர்வதிக்கப்படுகிற முறை தான் வேதம் சொல்கிறது. எனவே இன்றைக்கு வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் என்று சொல்லுகிறவர்கள் உண்மையிலே ஒரு கோமாளித்தனமான செயல்பாட்டை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நம்புகிறவர்களும் கோமாளிகளாகத்தான் இருக்கிறார்கள். சிந்திக்கிறதே கிடையாது. நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோமே, நம்முடைய தேவன் நமக்கு ஏன் ஒரு வாக்குத்தத்தம் தராமல் இந்த போதகர்கிட்ட கொண்டு கொடுக்குறாரு? நான் அவருடைய பிள்ளை தானே, என்னை கூப்பிட்டு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லாமல்ல, வேலைக்காரனை வச்சு தான் பேசுகிறாரா எப்போவுமே பழைய ஏற்பாடு மாதிரி? சிந்திக்கணும். சிந்திக்கிற மனநிலை நம்ம ரொம்ப இழந்துட்டோம். கிறிஸ்தவ மக்கள் வந்து இப்போது ஸ்பிரிச்சுவல் சென்ஸை மட்டும் இழக்கல, காமன் சென்ஸையும் பேரளவில் இழந்துட்டாங்க இந்த ஸ்பிரிச்சுவல் ஏரியாவில் மட்டும். மற்றபடி they are very brainy, brilliant. ஆவிக்குரிய விஷயத்தில் மட்டும் எல்லா முட்டாள்தனங்களையும் அப்படியே அக்செப்ட் பண்ணுகிறதான ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. வேதனைக்குரிய. எனவே வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் என்று மக்களுக்கு, அதாவது அவர்களை வசீகரிக்கிறதுக்காக கொடுக்கிற இது போன்ற மாயமான செயல்களால் நீங்கள் ஏமாந்து போகாதபடிக்கு யதார்த்தம் சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களோடு உங்களை நடத்துவார், நான் உங்களோடு இருப்பேன் என்பதால் கர்த்தர் கொடுக்கிற உண்மையான நிறைவான வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு வாழுங்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார்.